விஜய் என்ற ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு சுமார் இருபது வயது இருக்கும். இவன் ஒரு வேலைக்காக தனது அத்தை வீட்டிற்கு சென்றிருந்தான். விஜய் தனது அத்தையை முதல் முறையாக பார்த்தபோது அவள் அழகில் அப்படியே மயங்கி நின்றான். முதல் பார்வையிலேயே தனது அத்தையை பார்த்து கொண்டிருந்தான். ஏனென்றால் அவனது அத்தை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். விஜய் எந்த வேலைக்காக தனது அத்தை வீட்டிற்கு சென்றிருந்தானோ அந்த வேலையை முடித்த பிறகு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பித்தான். ஆனால் விஜயின் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. அடடா, இன்று என் அத்தை என்னை தன் வீட்டில் தங்க அனுமதித்தால் நான் என் அத்தையுடன் சேர்ந்து இருப்பேன். ஆனால் அவனது அதிர்ஷ்டம் அவனுக்கு கை கொடுத்தது. அவன் தனது அத்தை வீட்டிலிருந்து தனது வீட்டிற்கு திரும்ப செல்ல ஆரம்பித்தவுடன் அவனது அத்தை அவனை தடுத்து, இன்று இங்கேயே தங்கிவிடு, நாளை காலை செல்லலாம், நான் உன் அம்மாவிடம் பேசுகிறேன் என்று கூறினாள். அதன் பிறகு அந்த பையன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அங்கேயே தனது அத்தை வீட்டில் தங்கினான். மெதுவாக மாலையானது. பின்னர் இருவரும் இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு படுக்கையறைக்கு சென்றனர். அவனது அத்தை வீட்டில் தனியாக இருந்தாள். அவர்கள் ஒரே அறையில் தூங்கினார்கள். அவன் கீழே தரையில் படுத்து தூங்கினான். ஏறக்குறைய இரவு இரண்டு மணி அளவில் அந்த பையன் எழுந்தான். அவன் தன் அத்தையிடம், அத்தை, எனக்கு தாகமாக இருக்கிறது என்றான். அதன் பிறகு அந்த பையன் தன் அத்தை கையை பிடித்து கொண்டு யாரும் கற்பனை செய்ய முடியாத ஒன்றை அவளுடன் தொடங்கினான். இது திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மை கதை. அங்கே விஜய் என்ற ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு சுமார் இருபது வயது இருக்கும். விஜய் இப்பதான் தனது கல்லூரி படிப்பை முடித்து கொண்டிருந்தான். மாலை சுமார் ஐந்து மணி அளவில் திடீரென்று விஜயின் அத்தை விஜயின் தாய்க்கு தொலைபேசி மூலம் அழைத்தார். விஜயின் அத்தை, எனக்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லை, என்னை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல யாரும் இல்லை, தயவு செய்து விஜயை என்னிடம் அனுப்பிவிடு என்று கூறினார். விஜயின் தாயால் தன் சகோதரியை மறுக்க முடியவில்லை. ஏனெனில் அவளுடைய சகோதரி அவளிடமிருந்து வெகு தொலைவில் இல்லை. மேலும் அவளுடைய கணவன் வீட்டில் இல்லை என்பதும் அவளுக்கு தெரியும். எனவே விஜயின் தாய் விஜயிடம், உன் அத்தைக்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது, நீ போய் அவளுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போ என்று சொன்னாள். இதை கேட்டதும் விஜய் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். பிறகு தனது பைக்கை எடுத்துக்கொண்டு தனது அத்தையின் வீட்டிற்கு புறப்பட்டான். விஜய் தனது அத்தையை அன்றுதான் முதல் முறையாக சந்திக்கப் போகிறான் என்பதால் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். கிட்டத்தட்ட பத்து நிமிடங்களுக்கு பிறகு அவன் தனது அத்தை வீட்டிற்கு வந்து சேர்கிறான். விஜய் தனது அத்தையை பார்த்ததும் பார்த்தபடியே நின்றுவிட்டான். ஏனென்றால் அவனது அத்தை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். விஜய் மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் ஒரு முறை பார்த்தால் பார்த்தபடியே நின்று விடுவார்கள். விஜய் தனது அத்தையை பார்த்தபடியே இருந்தான். அவனது கண்கள் அவளை விட்டு நகரவே இல்லை. அவனுடைய அத்தை, விஜய் என்னாச்சு, இதுக்கு முன்பு பெண்ணை பார்த்ததே இல்லையா, என்று கேட்கிறாள். இதை கேட்டதும் விஜய், அத்தை, நான் நிறைய பெண்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் உங்களை போன்ற ஒருவரை பார்த்ததில்லை என்று சொல்கிறான். இதை கேட்டதும் விஜயின் அத்தை புன்னகைக்கிறாள். விஜய், நீ ஒரு பெரிய குறும்புக்காரன் என்று சொல்கிறாள். விஜயின் அத்தை பெயர் சுகன்யா. அவளுடைய வயதை பற்றி சொன்னால் அவளுக்கு சுமார் முப்பத்தி மூன்று வயது இருக்கும். விஜயின் அத்தைக்கு இதுவரை குழந்தை இல்லை. விஜயின் மாமா மும்பையில் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். அவர் மாதத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு முறைதான் வீட்டிற்கு வருவார். அதன் பிறகு விஜயின் அத்தை அவனை வீட்டிற்குள் அழைத்து சென்று விஜய்க்காக காஃபி போட்டு தந்தாள். இருவரும் உட்கார்ந்து காஃபி குடிக்க தொடங்கினர். பிறகு விஜய் தனது அத்தையிடம், என்ன அத்தை, நீங்கள் ஏன் என்னை இங்கு அழைத்தீர்கள்? உங்கள் உடம்புக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டான். அதற்கு அவரது அத்தை, தெரியவில்லை விஜய், திடீரென்று காய்ச்சல் வந்துவிட்டது. என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல இங்கு யாரும் இல்லை. உன் மாமாவும் இப்போது வெளியே இருக்கிறார். அதனால்தான் நான் உன் அம்மாவுக்கு போன் செய்தேன். பிறகு உன் அம்மா உன்னை இங்கு அனுப்பிவிட்டார் என்றாள். விஜய், பரவாயில்லை அத்தை, இது என் கடமைதான் என்று சொன்னான். அதன் பிறகு விஜய் தனது அத்தையிடம், சரி அத்தை, பிறகு எனக்கு தாமதமாகிவிடும். ஏனெனில் மாலை ஐந்து மணி ஆகிவிட்டது. நான் வீட்டிற்கு திரும்பி சென்றால் எனக்கு தாமதமாகிவிடும் என்றான். இதை கேட்டதும் விஜயின் அத்தை, சரி இப்போது நாம் போகலாம் என்றாள். அதன் பிறகு அவர்கள் இருவரும் பைக்கை எடுத்துக்கொண்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சென்று விஜய் தனது அத்தையை சிகிச்சை பெற செய்தான். அத்தைக்கு மிகவும் காய்ச்சலாக இருந்தது. சில மருந்துகளை வாங்கி கொண்டு மீண்டும் அத்தையின் வீட்டிற்கு திரும்பி வந்தான். திரும்பி வர சுமார் எட்டு மணி ஆகிவிட்டது. அத்தை வீட்டில் விஜய் தங்க வேண்டும் என்றுதான் அவன் மனதில் இருந்தது. ஏனென்றால் எப்படியாவது இன்று அத்தையின் வீட்டில் தங்க நேர்ந்தால் அத்தையிடம் பேசிவிடலாம் என்று விஜய் நினைத்தான். ஆனால் அவனால் நேரடியாக அத்தையிடம் இதை சொல்ல முடியவில்லை. இப்போது அவன், சரி அத்தை, நான் கிளம்புகிறேன், ரொம்ப இருட்டாகிவிட்டது என்கிறான். இதை கேட்ட விஜயின் அத்தை, நீ இரு, இன்றைக்கு இங்கேயே தங்கிவிடு, நாளை காலை சீக்கிரம் இங்கிருந்து புறப்படு, நான் உன் அம்மாவிடம் பேசிக் கொள்கிறேன் என்று சொல்கிறாள். இதை கேட்ட விஜய் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். அவன் தன் அத்தையிடம், சரி அத்தை, நீ என் அம்மாவிடம் பேசு, அவள் சம்மதித்தால் நான் இங்கேயே தங்குவேன் என்கிறான். அதன் பிறகு விஜயின் அத்தை அவன் அம்மாவுக்கு போன் செய்து, இப்படி தாமதமாகிவிட்டது, ரொம்பவும் இரவு ஆகிவிட்டது, நான் விஜயை நாளை காலை அனுப்புகிறேன் என்று சொல்கிறாள். இப்போது விஜயின் அம்மா, சரி தாமதமாகிவிட்டால் நாளை காலை வரட்டும் என்று சொல்கிறாள். அதன் பிறகு விஜய் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். ஏனென்றால் அவனது மனதில் ஒரே ஒரு விஷயம்தான் இருந்தது. இன்று நான் என் அத்தையை சந்தித்து தீர்வேன். ஏனெனில் அத்தை வீட்டில் தனியாக இருக்கிறாள். நான் அத்தையுடன் என் எண்ணத்தை நிச்சயம் நிறைவேற்றுவேன். மெதுவாக இரவு ஆகிவிட்டது. இருவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவு சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்ட பிறகு இருவரும் தூங்குவதற்காக அறைக்கு செல்கிறார்கள்.
அவர்கள் ஒரே அறையில் தூங்க செல்கிறார்கள். ஏனென்றால் அத்தை வீட்டில் தனியாக இருந்தார். அவரது மாமா அங்கு இல்லை. அதனால் அவர்கள் ஒரே அறையில் தூங்கலாம் என்று நினைத்து ஒரே அறையில் தூங்க சென்றார்கள். விஜய் தரையில் படுத்து தூங்க முயற்சிக்கிறான். ஆனால் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. அவன் நினைக்கிறான், ஏதாவது செய்ய வேண்டும். ஏனென்றால் இப்படி ஒரு வாய்ப்பு மீண்டும் கிடைக்காது. இன்று இந்த வாய்ப்பை இழந்தால் மீண்டும் இதுபோல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நினைக்கவில்லை. விஜய் சிந்திக்க தொடங்குகிறான். அவன் படுத்திருந்த இடத்திலிருந்து எழுந்து தன் அத்தையின் இடத்திற்கு சென்று அமர்கிறான். அவன் தன் அத்தையின் காதில் மெதுவாக சொல்கிறான், அத்தை, எனக்கு மனசு சரியில்லை என்று. அவன் அத்தை விழித்திருந்தாள், எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் தூங்குவது போல் பாசாங்கு செய்தாள். ஆனால் விஜய் தன் அத்தையிடம் இரண்டு மூன்று முறை அத்தை எனக்கு மனசு சரியில்லை என்று சொல்லும்போது அவனுடைய அத்தை எதுவும் சொல்லவில்லை. விஜய் அவளின் காதுகளில் சத்தமாக அத்தை எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் என்று கத்தினான். அதை கேட்டதும் அத்தை எழுந்து எதுக்கு பிடிக்கும் என்று கேட்டார். விஜய் தன் மனதில் இருந்ததை அவளிடம் சொன்னான். அத்தை, உங்களை முதல் முறை பார்த்தபோதே என்ன நடந்தாலும் சரி, உங்களைப் போல் ஒரு அழகி இந்த உலகில் இல்லை என்று என் மனதில் உறுதி செய்து கொண்டேன். இதற்கு பிறகு விஜய் மெதுவாக அத்தையிடம் சிரித்து பழக ஆரம்பித்தான். விஜய் தன் அத்தையை கேலி செய்து பின்னர் அவன் வேலைகளில் ஈடுபட தொடங்கினான். தான் யார் என்பதை அவன் மறந்துவிட்டான். அடுத்த நாள் காலை அவர்கள் இருவரும் உட்கார்ந்து தேநீர் மற்றும் காலை உணவு சாப்பிடுகிறார்கள். விஜய் தன் அத்தை வீட்டிலிருந்து திரும்பி செல்லும் போது அவனது அத்தை, விஜய் வீட்டுக்கு அடிக்கடி வந்து போ என்று சொல்கிறாள். அவளுக்கு குழந்தை இல்லாததால் விஜயை தன் குழந்தையாக நினைக்கிறாள். அதற்கு அவன், சரி அத்தை, உங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் என்னை அழைக்கலாம், நான் உடனடியாக உங்களிடம் வருவேன் என்றான். விஜய்க்கு நேற்று இரவு நடந்தது எல்லாம் கனவு என்று காலையில்தான் தெரிந்தது. விஜயின் அத்தை ஒருபோதும் அவள் கணவனுக்கு துரோகம் செய்ய விரும்பவில்லை. விஜய் தன் அத்தையை மனதில் நினைத்து கொண்டே வீடு திரும்பினான். அத்தையுடன் கனவில் நடந்ததை நினைத்து மனம் வருந்தினான். பிறகு அத்தையை தன் அம்மா போல் நினைத்து கொண்டான். இந்த கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவுக்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்ய கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.